நீங்க எல்லாருமே போதி தர்மன் ஒரு தமிழன்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க.
அது ஃபேக். ஃபேக்கா?
நம்ம லைஃப்ல எவ்வளவு ஓலாக்கள் கேட்டிருப்போம்.
போதி தர்மன் ஒரு தமிழர்.
ஆனா இப்படி ஒரு ஓலாவை நான் எங்கேயுமே கேட்டதில்ல,
பார்த்ததும் இல்ல. ஏழாம் அறிவு படத்துல ஏகப்பட்ட கருத்து முரண்பாடுகள் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, ஓலாக்கள் இருக்கு.
அதை தான் இப்போ பேட்ச் ஒர்க் பண்ண போறோம்.
இன்னைக்கு பேட்ச் ஒர்க் ஏழாம் அறிவு படம் தான். போதி தர்மர் தமிழனா அப்படின்னு கேட்டீங்கன்னா
இல்ல, அவர் தமிழனே கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்க காஞ்சிபுரத்துல தான் அவர் பிறந்தாரு. ஆனா அவர் தமிழன் கிடையாது.
இல்ல புரியல.
என்னதான்ப்பா சொல்ல வரீங்க? தமிழர் இல்லங்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுல தான் பிறந்தாருங்கிறீங்க. என்னதான் சொல்ல வரீங்க? ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க.
தமிழ் மன்னர்களான சேர, சோழ, பாண்டியன் இவருங்க வாழ்ந்த காலத்துலதான் வந்து பல்லவர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த பல்லவர்களோட மூன்றாவது இளவரசன் தான் போதி தர்மன்.
வடபகுதியை ஆண்ட சோழ சிற்றரசர்களை வீழ்த்தி தான் பல்லவர்கள் தமிழ்நாட்டுல முதல் முறையா உள்ளார வந்தாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா பல்லவர்கள், அதாவது போதி தர்மரோட வம்சாவளிகள் இலங்கைக்கு பக்கத்துல இருக்க ஒரு தீவுல இருந்து வந்தவங்க. அந்த தீவோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மணிப்பல்லவ தீவு.
அஞ்சாறு இடியாப்பத்தை கொச கொசன்னு போட்டு கையில கொடுக்குற மாதிரியே இருக்கு. புரியுற மாதிரி சொல்லுங்க.
இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா போதி தர்மருடைய புத்த சமயம் இருக்கு பாத்தீங்களா? அந்த புத்த சமயத்துக்கு சமஸ்கிருதமும் பாலி அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் தான் வந்து தாய்மொழி.
அண்ணா, என் தாய்மொழி தமிழ்தான் என்பதை நான் அடித்து கூறுகிறேன்.
அண்ணா, இவருடைய தாய்மொழி தமிழ்தான் என்பதை நானும் அடித்துக் கூறுகிறேன்.
புத்தரே.
பட் நம்ம தமிழர்களுக்கு முதன்மை மொழி, தாய்மொழி எல்லாமே தமிழ் தான். அப்படி இருக்கையில போதி தர்மர் எப்படி தமிழன் ஆவாரு?
கேட்கிறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
நம்ம தமிழர்களோட வீரத்தையும் வரலாற்றையும் வேற ஒரு மொழிக்காரன் அவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதுனா நமக்கு எவ்வளவு கோவம் வரும். அது மாதிரி தான் இதுவும்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இப்போ AR முருகதாஸ் வந்து படத்துல விட்ட ஓலாக்களை பாத்திரலாம். டேய், என்ன பண்ற?
இல்ல, நோக்கு ஒரு மத்தல நம்ம ஆடியன்ஸை வந்து லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ண வைக்க போறேன்.
யார் நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
போதி தர்மரை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்கிட்டே கேட்கலாம்.
உங்க எல்லாத்திட்டையும் ஒரு கொஸ்டின்ரா. மவனே, போதி தர்மரை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அவர் என்னன்னா சைனால போய் குங்ஃபூ கற்று தந்துட்டு இருந்தாருண்ணா.
ஆ ஓகே. கோகுல், போதி தர்மரை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அவராண்ணா கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சாரு.
அதுவின நீ சொல்றா.
ஆனால் அவர் தமிழர்னா நம்மளோட பெருமையெல்லாம் சைனா வரைக்கும் எடுத்துகிட்டு போனார்னா அவர்.
இது மாதிரி பல ஓலாக்கள் உங்களுக்கும் தோணும்.
ஆனா இது எதுவுமே உண்மை இல்ல. உண்மையிலேயே போதி தர்மர் எதுக்காக சீனா போனார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய புத்த மதத்தை பரப்புவதற்காக தமிழகத்திலிருந்து போன ஒரு தூதர் தான் போதி தர்மர்.
போதி தர்மர் சீனா போகல, தனியா போகல, கூட ஒரு சீடனும் தான் போயிருக்காரு. இந்த குட்டி ஓலாவை படத்துல காமிக்கவே இல்லை.
முதுகுல குத்திட்டு இல்ல, இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது மருத்துவ ஓலாக்கள்.
சீனாவின் பிற பகுதிகளிலிருந்து வந்த மருத்துவர்களுக்கும் போதிதர்மன் தன் மருத்துவ குறிப்புகளை கற்றுத் தந்தார்.
உண்மையை சொல்ல போனா போதி தர்மர் மருத்துவ கலையெல்லாம் கை தேர்ந்தவர் இல்ல. ஆக்சுவலி போதி தர்மர் வந்து தற்காப்பு கலையை பற்றியும் பௌத்த சமயத்தை பற்றி மட்டும்தான் சைனாக்காரங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
போதி தர்மர் எப்படி கடவுளானார்?
முதன் முதலா சீனாக்காரங்களுக்கு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுத்ததுக்காகவும் ஷாலின் டெம்பிள் நிறுவனத்துக்காகவும் மட்டும்தான் கடவுளா வழிபடுறாங்க.
ஸோ மருத்துவத்தினால இல்ல.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நாம நம்ம தமிழ்நாட்டுல நம்மளோட முன்னோர்களை தான் கடவுளா வழிபடுறோம். எக்ஸாம்பிளுக்கு முருகன், கருப்பசாமி, கோட்டக்கருப்பன், இப்படி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
முனியப்பன், அந்த மாதிரி
ஸோ உங்களோட குலதெய்வம் வந்து அப்படி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
சொரி முத்தையனாரு கரண்ட் பார்ட்டி.
இந்த மாதிரி தான் போதி தர்மனை கடவுளா வழிபட ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் நாம பார்க்க போறது அறிவியல் ஓலாக்கள். கதைப்படி நம்ம ஹீரோ சர்க்கஸ்ல வித்த காட்டுறவரா இருக்காரு. நம்ம ஹீரோயினி பாத்தீங்கன்னா ஜெனட்டிக் ரிசர்ச் ஸ்டூடெண்டா இருக்காங்க.
இந்த மாதிரி தான் போதி தர்மரோட திறமையெல்லாம் திரும்ப நம்ம ஹீரோ உடம்புக்குள்ளேயே ஏவி விட போறாங்க.
அப்படி என்றால் கொலையா? கொலை அல்ல, கலை.
ஏழாம் அறிவு படத்துல வந்த மாதிரி வைரஸ் தாக்குதலும் நம்ம ரியல் லைஃப்ல நடந்திருக்கு.
காப்பான் படத்துல காமிக்கிற மாதிரி இந்த வெட்டுக்கிளி தாக்குதலும் நம்ம ரியல் லைஃப்ல நடந்திருக்கு.
இதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை பத்தி இன்னொரு வீடியோல நாங்க தெளிவா சொல்றோம்.
நான் வேணா நம்ம நோக்கு உரிமத்துல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லட்டுமா?
ஹீரோயினி பாத்தீங்கன்னா டிஎன்ஏ ரிசர்ச்சுக்காக ஹீரோவை சுத்தி சுத்தி வராங்க.
இத லவ்னு தப்பா நினைச்சுக்கிட்ட நம்ம ஹீரோ ஹீரோயினை சுத்தி சுத்தி வராரு.
ஒரு கட்டத்துல அதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ஹீரோயினி வீட்டுக்கே போய் சண்டை போடுறாரு.
அந்த அம்மா சாணில செருப்பு முக்கிய அடிச்ச மாதிரி ஒரு 4 கேள்வி கேட்டு
துரத்தி விட்டுறாங்க.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.